அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இதய நோய், ஹார்ட் சம்பந்தப்பட்ட டிசீஸ் அப்படிங்கிறது இப்போ வந்து அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பெரும்பாலான நபர்களுக்கு இருக்குது. அந்த இதய நோய் துன்பத்தால் வாடுகிறவர்கள், இதயத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு ஆன்ஜியோ பண்ணணும், இல்லை ஏற்கனவே சின்ன குழந்தையிலிருந்தே இதயத்தில் பாதிப்பு இருக்கக்கூடிய அமைப்பு, அல்லது கொழுப்பு சேர்ந்து தற்போது heart attack சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது போன்ற விஷயத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் சிவன் கோவிலில், அதாவது கொடிமரத்துக்கு முன்னாடியும் நந்தி இருக்கணும், அதை தாண்டி பின்னாடியும் நந்தி இருக்கிறது அமைப்பு அப்படிங்கிறது ஒரு சில ஆலயங்களில் உண்டு. அந்த ஆலயத்தில் நம்ம எப்பயும் சொல்கிற போது ஒரு பரிகாரம் அப்படின்னா அது குறிப்பிட்ட அமைப்பில் செஞ்சால் அவர்களுக்கு உடனடி பலன் கிடைக்கும். அந்த அமைப்பில் வரக்கூடிய பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மதியம் உச்சிக்கால பூஜைக்கு மேலே அங்கு வரக்கூடிய நபர்களுக்கு சர்க்கரை பொங்கல் படைத்து, அதே போல் மசால் வடை உள்ளங்கையை பயன்படுத்தி செய்யக்கூடியது, அப்படி உள்ளங்கையில் தட்டி அந்த மசால் வடை போடுற அமைப்பு. அப்போ அந்த மசால் வடையும் சர்க்கரை பொங்கலும் வச்சு அங்கே வரவங்களுக்கு தானம் கொடுத்துட்டு உங்களுடைய கோரிக்கைகளை வேண்டி வந்தால் இதயம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு அதில் நல்ல மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் ஐப்பசி மாதத்திலும் இதய நோய் நபர்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது உண்டு. அதை பற்றி நம்ம ஐப்பசி மாதத்தில் போடுவோம். அதே போல் பொதுவாக கண் பார்வை குறைபாடு இருக்கக்கூடிய நபர்கள், கண்ணு தெரியாதவங்களுக்கு நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அன்னதானங்கள், ஏதோ ஒரு உதவி அப்படிங்கிறத அவர்களுக்கு செய்து வருகிறீர்களோ அந்த அளவுக்கு இதயம் உங்களுக்கு நல்ல முறையில் இயங்கக்கூடிய தன்மைகளை கிடைக்கும். இதய பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதை நீக்கும் தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பதும், இதயத்தை நல்ல விதத்தில் பாதுகாக்க வருமுன் காப்போம் அப்படின்னு கண் பார்வையற்ற நபர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்து வர வர நீங்கள் விழி இழந்தோருக்கு செய்யும் சேவை உங்களுக்கு இதய நோய்களுக்கு மிகச் சிறப்பான அருமருந்தாக அமைந்து நல்ல நோய் நிவாரண சக்திகள் அப்படிங்கிறது இதய நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கிடைக்கும். அதை பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிலைகிறது.